அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, என்னை போல் ஒரு தீர்க்கதரிசி, மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறது இதெல்லாமே, என்னை போல் ஒரு தீர்க்கதரிசி உன் சகோதரன் உனக்காக உன் சகோதரரிலிருந்து எலும்பு பண்ணுவேன். இந்த ஓரேபு சபை, இந்த ஓரேபு சபைங்கிறது என்ன? பல தடவை இவங்க மூசா நபியை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க. காலைக்கண்ணு எங்களுக்கு ஒரு சிலை ஏற்படுத்துன்றாங்க, ஒரு கட்டத்தில் அல்லாஹ் கொண்டாந்து காட்டுங்கிறாங்க, அது என்ன உங்ககிட்ட பேசுறது இப்படி இப்படின்னு சொல்லி பல தடவை சாப்பாடு வேணாங்கிறாங்க, எங்கள் இதே ஊரில் செட்டில் ஆகிறோங்கிறாங்க, பேசுகிறாங்க. நீ வர்றதுக்கு முன்னாடியும் சிரமத்தில் தான் இருந்தோம், வந்ததுக்கப்புறமும் சிரமத்தில் தான் இருந்தோன்றாங்க. இப்படி பல தொந்தரவுகள் பண்ணும்போது உச்சக்கட்ட தொந்தரவு எது? நீயும் அல்லாவும் போய் சண்டை போடுன்னு சொன்னது. அதோட எண்டு மூசா நபி பிரிஞ்சுட்டாங்க, அந்த சமுதாயத்தை லான பண்ணிட்டு போயிட்டாங்க மேலே. எப்போ மூசா நபியை விட்டு விலகுனாங்க அந்த சமுதாயத்தை, நீயும் அல்லாவும் போய் சண்டை போடு. இன்னைக்கு அதே தான் கிலாஃபத்தா எப்படி கொண்டு வர போறீங்க? ஏன்னா நீ கேட்குறிய, அதுவே நீ என்ன அர்த்தம்? மூசா நபியுடைய உண்மை தான் நீ மாறிட்டேன்னு அர்த்தம். எப்படி கொண்டு வரலாம் இப்படி கேளு. சரி, என் வழி இது முறை தப்பு, ஆனால் நீ சொல்லு ஐடியா, உனக்கு தானே பொறுப்பு. அப்போ என்ன அர்த்தம்? நீ எனக்கு பொறுப்பே இல்லைன்னு நினைக்கிற, அதனால தான் என்னை பார்த்து நீ கேள்வி கேட்குற எப்படி கிலாஃபத் கொண்டு வர போறேன்ட்டு. நான் கிலாஃபத்தில் கொண்டு வர மாட்டேன், கொண்டு வரேன்னு நான் சொல்லலை. என்ன கிலாஃபத்து நம்ம மேலே கடமை, நம்மெல்லாம் பாவிகள், அந்த குற்றத்தை அந்த நினைவுபடுத்துகிறோம், அவ்வளோதான். அது கொண்டு வர்றது ரொம்ப பெரிய ப்ராசஸ். இன்னைக்கு உலகம் அவ்வளோ பெருசாயிடுச்சு. அப்போ இங்கே என்ன நினைக்கிறான்? நீ அது உன் வேலையாக நினைக்கல, என் வேலையாக நினைக்கிற, அது போதும் நீ எல்லா இடத்துல குற்றவாளியாக மாட்டுறது. என்னை பார்த்து நீ கேட்குறீல்ல, அதுவே ரொம்ப பெரிய குற்றமாயிரும். நம்மளை பார்த்து யாராவது அதை கேட்டோம்னா அது அவங்களுடைய செயலாக அவங்க நினைக்கலன்னு தானே அர்த்தம். அப்போ அது தங்களுடைய வேலையாக அதை நினைக்கணும். நம்மளை பார்த்து அது கேட்கும்போது என்ன அர்த்தம்? அது உங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கு இந்த வேலை இருக்குது, எங்களுக்கு இந்த வேலை இல்லைன்ட்டீங்க. அது சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. மறுமையிலையும் வந்து அதையே சொல்லுங்க, இந்த வேலையை விட்டு நாங்கள் விலகி இருந்தோம்னு நீங்கள் எல்லா இடத்துல சாட்சி சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தவங்க, உங்களுக்கு கிளாஸ் நடத்தினவங்களாம் பதில் சொல்லுவாங்க. அப்போ இங்கே என்ன விஷயம்னா, பல முறை தொந்தரவு கொடுக்கப்படுது. அதில் ஒரு உச்சகட்டம் என்ன அப்படின்னா, அந்த ஓரேபுங்கிற அந்த இடத்துல வச்சு நடக்கக்கூடிய அந்த சம்பவம். இப்போ அந்த சம்பவத்தில் என்ன ஆகுது? மிகப்பெரிய ஒரு இடி முழக்கம் எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு சாவு கொடுக்குறான். மறுபடியும் அல்லாஹ் அவர்களுக்கு உயிர் கொடுக்கும்போது அவன் சொல்கிறான், மறுபடியும் இந்த மாதிரி ஒரு அடி எங்களுக்கு வேண்டாம். அதுதான் அந்த கேட்குறாங்க பாருங்க, மீண்டும் இனி இந்த சத்தத்தை நான் கேட்காத மாதிரி, இந்த நெருப்பு நாங்கள் பார்க்காத மாதிரி. அம்மா என்ன பிரி சொல்லுவோம்ல, என்ன பிரி, என்ன சத்தம், என்ன நெருப்பு, ஐயோ பூமியில் இப்படி ஒரு அசாப் எங்களுக்கு இனிமேல் வேணாமப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்லும்போது சொல்கிறாங்க, அப்போனா என்ன தெரியுமா நீங்கள் பண்ணணும், நான் ஒரு இறைத்தூதர் அனுப்புவேன், அவருக்கு நீங்கள் உதவி செய்யணும். நல்லா சொல்கிறான். இந்த சம்பவம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7வது அத்தியாயத்தில் 155. அது பாருங்க, பைபிளும் குரானும் எப்படி உண்மைப்படுத்துதுன்னு பாருங்க. மூசா தம் சமுதாயத்தை சேர்ந்தவர்களில் 70 பேரை நாம் குறிப்பிட்ட நேரத்தில் வருவதற்காக தேர்ந்தெடுத்தார். கடும் பூகம்பம் அவர்களை தாக்கிய போது மூசா இறைஞ்சினார், என் இறைவனே, நீ நாடியிருந்தால் அவர்களையும் என்னையும் முன்பே அழித்திருக்கும். எப்படி இறை தூதர் பாருங்க, எப்படி பாவிக்கு கூட வக்காலத்து வாங்குறாரு பாருங்க. எல்லாம் அழிக்கிறதா இருந்தால் ஃபிரௌன் முன்னாடி அழிச்சிருக்கலாமே, இங்கேயே அழிச்சிருக்கலாமே, இவ்வளோ தூரம் செலக்ட் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு வந்து ட்ரைனிங் கொடுத்து இங்கே வச்சா நீ அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற சொல்கிறேன், முடியும். எங்களில் சில அறிவிலிகள் செய்த தவறுகளுக்காக எங்கள் அனைவரையும் அழிக்கப் போகிற. இதில் இன்னும் கலந்து தானே இருக்காங்க சமுதாயத்தில். அப்படி இருக்கும்போது ஏன் நீ அழிக்க பார்க்குற? இது உன்னுடைய சோதனையே அன்றி வேறு இல்லை. நீ டெஸ்ட் வச்சா நாங்கள் தோத்துட்டோம். இதன் மூலம் நீ நாடியவர்களை வழிகெடுக்கின்றாய், இன்னும் நீ நாடியவர்களுக்கு நேர்வழி காண்பிக்கிறாய்.
எங்கள் பாதுகாவலன் நீயே, எனவே எங்களை மன்னித்து மேலும் எங்கள் மீது கருணை புரிவாயாக, நீ எல்லோரையும் விட அதிகம் மன்னிப்பவனாக இருக்கிறாய். இப்போ இதை சொன்னதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், உபாகமம்ல 18 அதிகாரத்தில் 15, 17 தான் அதை சொல்கிறான். உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி எழுப்பும், உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக உன் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவேன், என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன். என் வார்த்தைகளை என்ன பண்ணுவேன், பலகையில் எழுதி கொடுக்க மாட்டேன். இங்கேயும் அல்லாஹ் வந்து டிஃப்ரெண்ட் பிரிக்கிற மாதிரி. தௌராத் வந்து ரசூலா இவருக்கு என்ன பண்ணான், கொடுத்தான். ஆனால் அந்த வேதம் எப்படி இருக்கும், ரசூல்லாவுடைய வாயிலிருந்து வரும். அப்போ வாயிலிருந்து வரக்கூடிய வேதம் எழுதப்பட்ட வேதம் கிடையாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு நான் அவருக்கு கற்பிப்பதை எல்லாம் அவர் உங்களுக்கு சொல்லுவார். நான் சொல்லி கொடுத்தது தான் அவர் சொல்லுவார். மதீனா ஹிஜ்ரத் போனது என்ன, சொல்லி கொடுத்தது. நஜாசிக்கு லெட்டர் போட்டது என்ன, சொல்லி கொடுத்தது. ரோமாபுரிக்கு லெட்டர் போட்டது என்ன, தபுக்கு போனது என்ன, அவராக செஞ்சது கிடையாது. உதவியா என்ன, எல்லாமே பிளானிங் தான். என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கூடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன். அவர் என்னுடைய பேரை சொண்டு அல்லாஹ் அக்பர்னு அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அதெல்லாம் எவன்லாம் ஃபாலோ பண்ணலையோ நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி உபாகமம்ல 18 அதிகாரத்தில் 18, 19 வசனத்தில் இது வருது. இதையே பார்த்தீங்கன்னா இதே வசனங்கள் அப்படியே 7வது அதிகாரத்தில் 157 இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், எனவே இன்று அந்த அருளுக்குரியவர்கள் எத்தகையரெனில் அவர்கள் உம்மி நபியாகிய இந்த தூதரை பின்பற்றுவார்கள். இவரை குறித்து அவர்களிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சிலிலும் எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். இவர் நன்மை செய்யுமாறு அவர்களை ஏவுகின்றார், தீமைகளிலிருந்து அவர்களை தடுக்குகின்றார். மேலும் அவர்களுக்கு தூய்மையானவற்றை அதே செயல்களை வந்து பட்டியல் போறான் பாரு. அங்கேயும் செயல் ரசூலா என்ன செய்வாங்கன்னு தான் சொல்றான், இங்கேயும் ரசூலோடைய செயல்களை தான் சொல்றான். தூய்மையானவற்றை அனுமதிக்கிறார், தூய்மை இல்லாதவற்றை தடை செய்கின்றார். அப்போ கிலாஃபத் என்ன? தூய்மையானது, அசுத்தமானது இது மன்னராட்சி. அப்போ அது தடை செய்கிறார். மேலும் அவர்களின் மீதுள்ள சுமை இறக்குகின்றார். என்ன சுமை? டாக்ஸ் சுமை, வரி சுமை. மன்னர்கள் விதிச்சிருந்தாங்கல்ல கடுமையான வரிகள், அந்த சுமைகளை நீக்குகின்றார். அவர்களை பிணைத்திருந்த விலங்குகளையும் உடைத்திருக்கிறார். காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஓயாமல் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கல்ல, இந்த மன்னருடைய டாக்ஸ் கட்ட முடியாது அவனால், அதற்காக அவன் கடுமையாக உழைக்கணும். இன்னைக்கு அதே வாழ்க்கை நாம் அடாப்ட் பண்ணிட்டோம். ஆனால் விஷயம் வித்தியாசம் என்ன? நம்ம மன்னர் யாரு? தஜ்ஜால். அதனால நமக்கு என்ன ஆயிடுச்சு? தெரியாத மாதிரி பண்ணிட்டான். தஜ்ஜாலுடைய ஹிக்மத் என்ன? அடிமையா இருப்போம், ஆனால் எவனுக்கு அடிமைங்கிறதே தெரியாம இருப்போம். அப்ப ஹிக்மத் இப்படி மாறிடுச்சு. மாறணும்னா விலங்குகளை உடைத்தெறிகின்றார். அவர்களை பிணைத்திருந்த விலங்கு எது? இதுதான் பொருளாதார விலங்கு, சமுதாய விலங்கு. இது எல்லாத்தையுமே அந்த விலங்குகளை மீறி உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இன்றைக்கி நம்மளால் எடுத்துங்க விலங்குகள், எத்தனை விலங்குகள் நம்ம மேலே உண்மை பேச முடியுமாங்க? எந்த ஊருக்கு உலகத்தில் ஒரு பகுதி காட்டுங்க, அனைத்து உண்மைகளையும் துணிந்து பேச முடியும் அப்படின்ட்டு பேச முடியாது. அப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போட்டிருக்கு. அல்லாஹ் சொல்கிறான், எனவே எவர்கள் நபி மீது நம்பிக்கை கொண்டாச்சா அப்ப முடிஞ்சிடணும்ல, அக்கீதா சரியா போச்சு இல்லை, நம்பிக்கை கொண்டு அக்கீதா சூப்பர் முடிஞ்சு போச்சு, அப்போ சொரு வெற்றி தானே. அடுத்தது இவரை கண்ணியப்படுத்துறேன்னா மௌலுது படுறதா?
அவருடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கிறது, அதுதான் கண்ணியப்படுத்துறது. உதவியும் புரிகிறார்களோ. அப்போ கண்ணியப்படுத்துறதுன்னா என்ன அர்த்தம்? நபிக்கு உதவி செய்யணும். நபிக்கு எப்படி உதவி செய்யணும்? என்னங்க பண்றது, எங்களுக்கும் ஆசை தான், டாவு போட்டுடலாம், நாங்களும் ஆசை தான் படுறோம். என்ன ஆச்சு, அந்த பய பிள்ளைங்க, அந்த அன்சாரிகளுக்கு அந்த ஜாக்பாட்டு கிடச்சிருச்சு, நாம இன்னைக்கு தள்ளி பிறந்துட்டோம், எப்படி நபிக்கு உதவி செய்யறது? இப்போ குர்ஆன் வசனம் பனி இஸ்ராயல்களை பார்த்து அல்ல, மூசா நபியுடைய சமுதாயத்தை பார்த்து பேசிட்டு இருக்கான். அப்போ மூசா நபியுடைய சமுதாயம் ரசூலா உதவி செய்யுமா? மூசா நபி சமுதாயம் இவங்க கேட்பாங்களே, என்ன நல்லா பேசுகிற, 2000 வருஷம் கழிச்சு வரப்போகிற ஒரு ஆளுக்கு நாங்கள் இங்கே இருந்துட்டு எப்படி உதவி செய்யறது? உதவி செய்ய முடியும். எப்படி? மூசா நபிக்கு உதவி செஞ்சிட்டீங்கன்னா நீ ரசூலா உதவி செஞ்ச மாதிரி தான். ஈசா நபிக்கு நீ உதவி செஞ்சிட்டீங்கன்னா ரசூலா உதவி செஞ்ச மாதிரி தான். அதே மாதிரி ரசூல்லாவுக்கு அப்புறமும் நீ உதவி செஞ்சேன்னா ரசூலா உதவி செஞ்ச மாதிரி தான். இன்னைக்கு நாம மூசா நபிக்கு உதவி செய்ய முடியும். இன்னைக்கு இங்க உட்காந்துக்கிட்டு நாம ஈசா நபிக்கு உதவி செய்ய முடியும். ஏன்? ஒரே மிஷனுக்கு, அந்த மிஷனுக்கு உதவி செய்யுங்க, முடிஞ்சு போச்சு. எல்லா இறைத்தூதர்களுக்கும் நாம உதவி செஞ்ச மாதிரி, அதுக்கும் மேல அல்லாவுக்கே நாம உதவி செஞ்ச மாதிரி. அப்போ இதுதான் வந்து அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு உதவியும் செய்து, யாருக்கு? மூசா ரசூலுல்லாஹ்வுக்கு உதவியும் இவருடன் இவருக்கு உதவியும் புரிகிறார்களோ, மேலும் இவருடன் இறக்கி அருளப்பட்ட ஒளியினை பின்பற்றுகிறார்கள். அந்த ஹுதா, அந்த தெளிவான வழி எது? அல்லாஹ்வுடைய தீன், குர்ஆன், இது எல்லாமே பின்பற்றுகிறார்களோ அவர்களே வெற்றியாளர்கள். இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. மூசா நபி பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? ஈசா நபி ரசூல்லா வருவார், அவருக்கு நீ உதவி செய்யணும்ட்டான். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? அப்போ ஏன் உலகம் அதுக்கு முன்னாடி கூட அழிஞ்சிருக்கலாம்ல? அப்போ அல்லாஹ்வுடைய பிளானிங் என்னன்னு பாருங்க. இந்த மனித குலம் வளர்ச்சி அடையணும், அது படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகணும். ஒரு கட்டம் வரும்போது அந்த தீனுடைய அந்த அனைத்து துறைகளும் என்ன ஆகும், இம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி ஒரு சூழலுக்கு உலகம் வளரும். அப்ப அது வரைக்கும் இந்த உலகம் நடந்தே தீருங்கிறது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அது வரைக்கும் இந்த கிலாஃபத் ப்ராசஸ் போய்கிட்டே இருக்குங்கிறது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கிலாஃபத் ஏற்படுத்தி அது மாறவே மாறாமல் இருந்தாலும் மறுமை நாள் வந்திருக்காது. அவங்களுக்கு கூலி அல்லாஹ் கொடுத்துருக்க மாட்டான். ஏன்னா அல்லாஹ் நினைக்கிற வரைக்கும் அந்த தீன் முழுமைப்படுத்தணும், துறைகள் உருவாகிட்டே இருக்கணும். அப்ப அல்லாஹ் என்ன கணக்கு போடுறான்? அப்போ நீங்க அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கிலாஃபத்து ஒழுங்கா இருந்து தொடர்ச்சியா அனைத்து இறை தூதர்களுமே அங்க இருந்திருந்தாலும், பாலஸ்தீன்ல கிலாஃபத் இருந்திருந்தாலும் அல்லாஹ் என்ன பண்ணியிருப்பான்? ரசூல்லா வந்த உடனே அந்த கிலாஃபத் இங்க கொண்டாந்து ஒப்படைங்கன்னு சொல்லியிருப்பான். ஹரம்ல கொண்டாந்து இப்ராஹிம் நபியுடைய ஃபர்ஸ்ட் மர்க்கஸுக்கு கொண்டு வந்து, ஏன்னா இப்ராஹிம் நபியுடைய கண்ணியம், அசல் கண்ணியம் யாரு? ஹரம் தான், காபத்துல்லா தான். அப்ப இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்றது அல்லாஹ்வுடைய பிளானிங்கிறது அப்பட்டமா தெரியுதா இல்லையா? மூசா நபிகிட்ட சொல்லி வச்சிட்டான்ல, இங்க ஹரம், இங்க ஒரு இறை தூதர் வருவார். அப்ப என்ன அர்த்தம்? இவரை வைத்து நான் தீனை முழுமைப்படுத்துவேன், அது வரைக்கும் நீங்கள் அல்லாஹ்வுடைய தீனில் நிலைத்திருக்க வேண்டும், அது வரைக்கும் வரக்கூடிய அனைத்து இறை தூதர்களுக்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தீனுடைய விரோதிகள் உருவாகிட்டே இருப்பாங்க. ஃபிரௌன் போச்சுன்னா வேற ஒருத்தன் வருவான். இது எண்டு ப்ராசஸ் கிடையாது. இன்னைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஜஹில்கள் செத்துட்டாங்களா? மாறிக்கிட்டே இருப்பாங்க.
இன்னைக்கும் அல்லாஹ்வுடைய தீனுடைய உதவியாளர்களும் இருப்பாங்க, அல்லாஹ்வுடைய தீனுடைய எதிர்ப்பாளர்களும். இன்னைக்கும் பயப்படுறது இவங்க எதுக்கு? இன்னைக்கு மேற்கத்திய உலகம் பயப்படுறது எதுக்கு? இஸ்லாமிய மதத்தை பார்த்தல்ல, இஸ்லாமிய தீனை பார்த்து, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தீனை பார்த்து தான் பயப்படுறாங்க. அப்போ இந்த காத்திருப்பு ஏன், இந்த நீண்ட காத்திருப்பு எல்லாம் என்ன சொல்றான்? அப்ப அது வரைக்கும் ஓரமா உட்காந்துட்டு இருக்குன்னு இல்ல, தொடர்ச்சியா உங்களுடைய மிஷன் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். மிஷனுடைய தக்மீல் எங்க ஆகும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததே ஒரு முழுமைப்படுத்துதல். அதுல இன்னொரு முழுமைப்படுத்துதல் இருக்கு. என்ன? முழு உலகமும் தீன் வரணும். ரசூல்லா வந்தது முழு தீன் ஆயிருச்சு. அடுத்தது நிலப்பரப்பு முழுசும் அல்லாஹ்வுடைய தீனுக்கு கீழே ஒரு நாள் வரணும். அந்த மிஷன் இப்ப கண்டினியூ ஆயிட்டு இருக்கு ரசூல்லாவுக்கு அப்புறம். அதோட வேலை முடிஞ்சில்ல, முடிஞ்சிருந்தா மறுமை நாள் வந்திருக்கும். அப்ப அந்த மிஷனுக்கு யார் யார் தேவைன்னா ஊர்ல உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தனுடைய உதவியும் தேவைப்படுது. இன்னைக்கு ஏன் உதவி தேவைப்படுது, உங்க உதவி தேவைப்படுது, உங்க உதவி தேவைப்படுது, எல்லாருடைய உதவியும் தேவைப்படுது. எல்லாரும் விசாரிக்கப்படுவீங்க. நல்லா சொல்றாங்களே, நான் விசாரிப்பேன், அதுக்கு உதவி செய்யாதவர்களை விசாரிப்பேன். என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நாங்கள் தொழில் பார்த்துட்டு இருந்தோம், பார்த்துனீங்களா? நாங்கள் அதை பண்ணோம், நாங்கள் இதை பண்ணோம், நாங்கள் ஹலாலாக சம்பாதித்து சரியான அகீதாவில் வாழ்ந்தோம். வாழ்ந்தீங்க, அப்போ தீனுக்கு உதவி இல்லை, அப்போ கிளம்புன்ட்டான். அப்போ இது வந்து அல்லாஹ் சொல்லி சொல்கிறான் இது மாதிரி. அப்போ அந்த இடத்துல அந்த நபியை தூதரை கண்ணியப்படுத்தணும், உதவி செய்யணும், நம்பணும், மூணுமே அல்லாஹ் சொல்லியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் பைபிளில் வந்து முன்னறி பழைய ஏற்பாட்டில் இருக்கு. இப்போ அல்லாஹ் அங்கே என்ன சொல்கிறான்? தௌராத்தில் நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஈசா நபி என்ன சொல்கிறாங்க? தௌராத்தில் சொன்னது நான் உண்மைப்படுத்த வந்திருக்கேன், எனக்கு அப்புறம் வர இறை தூதரை பற்றி நான் சொல்ல வந்திருக்கேங்கிறேன். மேலும் எனக்கு பிறகு அகமது எனும் பெயருடைய ஒரு தூதர் வருவார் என்று நற்செய்தி சொல்பவராகவும் இருக்கிறேன். அப்போ அகமதுன்னு பெயரை சொல்லியே சொல்லிட்டு போயிருக்காங்க. யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு வசனம் பைபிளில் இல்லாமல் இருந்திருந்தா, இப்போ இன்னைக்கு வந்து நேரடியாக அந்த வசனம் இந்த மீனிங்ல இல்லை. இப்படி ஒரு வசனம் குரான் இறங்கும் காலத்தில் இல்லாமல் இருந்திருந்தா அந்த யூதர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க? மாட்டினார் முகமது, அடிச்சு விட்டாரு பாரு, எங்க இருக்குது பைபிள்ல அப்படின்றவாங்க. ஆனால் இருங்க போய் தானே அமைதியாக இருக்கிறாங்க, இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அந்த பைபிள் என்னன்னா பின்னாடி அவங்களுடைய அந்த தெஹரீஃப் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த மாற்றங்களும் கொண்டு இருப்பாங்க. நிறைய வசனம் பாரு குரான் பேசும், ஆனால் பைபிளில் இருக்காது. உதாரணத்துக்கு இந்த 9:112 அல்லாஹ் சொல்கிறான்ல, இந்த உயிர்களையும் பொருட்களையும் இது வந்து நான் தௌராத்திலையும் இஞ்சிலையும் நான் வாக்குறுதி கொடுத்தேன்னு. அது பார்த்தீங்கன்னா அந்த வாக்குறுதி காணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரசூல்லாவும் அந்த அவருடைய தோழர்களும் வந்து ஒரு தண்டை போன்றவர்கள், அந்த குச்சி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்களை பற்றிய முன்னறிவிப்புகள்லாம் எங்க அதையும் தூக்கிட்டாங்க. அப்போ பின்னாடி வர வர அதுக்கப்புறம் தூக்கிடுவாங்க, ஐயோ போட்டு உடச்சிட்டானே, தூக்குடா அந்த வசனத்தை இப்படி. அப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் அவர்களுக்கு என்ன, ரசூல்லாவை பற்றி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது அவங்களுக்கு எப்படிப்பட்டது, ஒரு டவுட்டே இல்லாத ஒரு விஷயமா இருந்திருக்கு. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யோவான்ல ஒன்றாவது அதிகாரம்ல 19லிருந்து 21 வரைக்குமான வசனம். அதில் வந்து எருசலேமுக்கு யூதர்கள் வர்றாங்க. யூதர்கள் ஆசிரியரையும் லேவியரையும் யோவானிடத்தில் அனுப்பி நீர் யார் என்று கேட்டபோது, யோவான் கேட்குறாங்க, நீ யார் என்று கேட்குறாங்க. அவன் மறுதலியாமல் அறிக்கையிட்டதுமன்றி நான் கிறிஸ்து அல்ல என்று அறிக்கையிட்டான். அப்பொழுது அவர்கள் பின்ன நீ யார், எலியாவா அப்படிங்கிறாங்க. கிறிஸ்து இல்லைங்கிற, அப்போ யார், எலியாவாங்கிறாங்க. இவங்க இலியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறை தூதரும் மறுபடியும் வருவாருன்னு நம்புறவங்க. அப்புறம் அவர் கேட்குறாரு, அதற்கு அவன் நான் அல்ல அப்படின்றான். அதுக்கப்புறம் அடுத்து கேட்குறாங்க, நீர் தீர்க்கதரிசியானவரா, நீ அந்த இறை தூதரா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அல்ல என்றான். அப்போ என்ன அர்த்தம்? ஜெருசலம்ல எப்படிப்பட்ட சூழல் நிலவுது?
ரசூல்லாவை பற்றி அந்த இறை தூதரான்னு சொன்னாலே போதும், அவ்வளோ பாப்புலர் அவர். எந்த இறை தூதர்னு அவர் திருப்பி கேட்கல பாருங்க. அந்த இறை தூதரா? அப்போ அவ்வளோ வெல் நோன் பர்சனாலிட்டி யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இவங்க எதிர்பார்த்துருக்காங்க. அதனால தான் இவங்க வந்து நின்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு போகிற போக்கில் கேட்கக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு என்ன இருந்திருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நாலேஜ் இருந்திருக்கு. அதே புதிய ஏற்பாட்டில் இன்னும் யோவான்லேயே பார்த்தீங்கன்னா, யோவான் வந்து ஒரு முக்கியமான புக்கு இருக்கிற அந்த புதிய ஏற்பாடுகள் புக்கிலே யோவான் வந்து கொஞ்சம் பழசு. இந்த மற்ற 4 புக்கை கம்பேர் பண்ணும்போது யோவானு கொஞ்சம் எப்படி ஹதீஸ் கிதாபுல மொத்தா அது ஒரு சிறப்பு இருக்குல்ல, வெறும் 80 வருஷம்ல எழுதப்பட்ட புக்கு அது. மொத்தா இமாம் மாலிக் யார்? அனசலியானுடைய பையன் மாலிக், அவர் எழுதுகிற புக்கு அது ஹதீஸ் கிதாப். சனது பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் வருவாங்க. நாஃபியூன்னு ஒருத்தர் அறிவிப்பார், முன்னாடி அனசலியானார், 2 பேர் தான் போயிடுவாங்க. புக்கு நடுவில் ஒரு ஆள், அடுத்த சாபி போயிடும். ஹதீஸ் சனது ரொம்ப கம்மியாக இருக்கும் அதில். அப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைபிள்லேயே பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் யோவானில் 14ஆம் அதிகாரத்தில் 17, 18, அப்புறம் 25, 26 வசனம் பார்த்தீங்கன்னா, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அனுப்பி. அவர் என்ன சொல்கிறாங்க? அந்த சத்திய ஆவியை உலகத்தில் இருக்கிற மற்றவங்களுக்கெல்லாம் அடையாளம் தெரியாது, ஆனால் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா இக்காமத்து தீன்னா உங்களுக்கு தான் தெரியும், கிலாஃபத் சப்ஜெக்ட் உங்களுக்கு தான் தெரியும். அல்லாஹ் எந்த மிஷனுக்காக ஈசாவை தேர்ந்தெடுத்தான், மூசாவை தேர்ந்தெடுத்தான், இப்ராஹிமை தேர்ந்தெடுத்தான் உங்களுக்கு தான் தெரியும். அதனால் உலகத்தில் இருக்கிற மற்றவனுக்குலாம் இது புரியாது. அது இவங்களுக்கு அபூஜஹலுக்கு புரியல, இல்லை இவனுக்கு உங்களுக்கு தான்ப்பா நாலேஜ் இருக்குது, நாலேஜ் இருக்கிற பயலோ நீங்கள் தான் ரசூலா டக்குன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. நான் உங்களை திக்கவற்றவர்களாக விட மாட்டேன், விடேன், உங்களிடத்தில் நான் வருவேன். அதுக்கு நானே போகிறேன்னு நினச்சிக்காதீங்க, நான் மறுபடியும் வருவேன், ரிட்டர்ன் வருவேன், பயப்படாதீங்க சொல்லிட்டு சொல்கிறேன். நான் உங்களுடன் தங்கியிருக்கையில் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைவுபடுத்துவார். இந்த தேற்றரவாளன் மறுபடியும் வருவார், மறுபடியும் இகாமத்துத்தீன் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிப்பார், கலிமாவுக்கு விளக்கம் சொல்லுவார், ஹாக்கிமியத்து சொல்லுவார், எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லுவார். அதை சொல்லிட்டு அது பேர் என்ன சொல்றாரு? தேற்றரவாளன் அப்படிங்கிறாங்க. இது வந்து 14 யோவான் 14 அதிகாரம்ல 17, 18, 25, 26. அதே 15வது அதிகாரத்தில் 26 யோவான்லேயே பிதாவிலிருந்து நான் உங்களுக்கு, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். இப்போ ஈசா நபி குறித்து அவங்க என்ன சொல்லுவாங்க? ஈசா நபி குறித்து சாட்சி சொல்லுவார். யார்? அந்த தேற்றரவாளன். உலகத்திலேயே ஈசா நபிக்கு அப்புறம் ஒரு இறை தூதர் ஈசா நபியை பற்றி புகழ்ந்தவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய சாமியார்கள் யாராவது ஈசா நபியை பற்றி புகழ்றாங்களா? பின்னாடி வந்த எந்த பாதிரியாரும் எந்த ஒரு போகிறாங்க, ரசூலாவை தவிர வேற யாரும் புகழல. அது வந்து பார்த்தீங்கன்னா 15:26. அதே வந்து நான் உங்களுக்கு போவது நலம், நான் போவேனே ஆகில் நான் உண்மையை சொல்கிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாமல் இருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரமாட்டார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்தில் நான் அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசிக்கும்படியினால் பாவத்தை குறித்தும் இனி நீங்கள் காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்தில் போகிறபடியினால் நீதியை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். எல்லாத்தையும் அவர் கிளாஸ் எடுத்துவார். இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. இன்னும் நிறைய தீன்ல ஆட் ஆக வேண்டியது இருக்கு. இன்னும் பொருளாதார சட்டங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. பொருளாதாரம் இருந்தால் தானே சட்டத்தை சொல்ல முடியும். குற்றவியல் சட்டங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. அதிகாரம் இருந்தால் தானே அதை சொல்ல முடியும். எல்லாமே இன்னுமே டிசைன் பண்ண வேண்டியது இருக்கு. எல்லாம் சொல்ற சொல்லி சொல்றேன். அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். இப்போ சொன்னால் உங்களால் அதை ஃபாலோ பண்ண முடியாது. சத்தியாவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்கும் உங்களை வழி நடத்துவார். அனைத்து துறைகளிலும் அவர் உங்களுக்கு வழி நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல், அவரா மதீனாவுக்கு போய் கிலாஃபத் எடுக்காம, தாம் கேள்விப்பட்டவை யாவும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அல்லாஹ் கேள்விப்பட்ட விஷயம் என்ன அர்த்தம்? ஜிப்ரீல் மூலமா கேள்விப்பட்ட விஷயம். கேள்விப்பட்டதுன்னா ஊர்ல கேள்விப்பட்டது இல்லை. ஜிப்ரீல் மூலமாக கேள்விப்பட்ட விஷயங்களை, வரப்போகிற காரியங்களை, அதாவது முன்னறிவிப்புகளையும் உங்களுக்கு அவர் சொல்வார். அவர் என்னுடையிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னையும் மகிமைப்படுத்துவார். என்னை பற்றியும் அவர் எடுத்து பேசுவார். ரசூல்லா என்ன சொன்னாங்க? என்னுடைய சகோதரர் இவர் யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னா, பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகளே. அவர் என்ன சொல்றார்? அல்லாஹ்வுடையது எல்லாமே என்னுடையதுதான். அல்லாஹ்வுடைய தூதர்கள் எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள் தான். அதனாலே அவர் என்னுடையிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்று. என்கிட்ட இருந்து எடுத்தாங்கன்னா இன்னைக்கு பைபிள் காப்பி அடிக்கப்பட்டது குரானு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது இல்லை, அதில் சொல்றேன் எல்லாமே அல்லாஹ் தான். ஒரே எழுத்தாளர் தான் எழுதுனான், எல்லாமே ஒரே எழுதுகோளால் எழுதப்பட்டது தான். அப்போ இது சொல்லிட்டு யோவான் 16ஆம் அதிகாரத்தில் 7வது வசனத்திலிருந்து 15 வரைக்கும் இது தொடர்ச்சி என்ன பேசுது? ஒரு தேற்றரவாளனை பற்றி பேசுது. யோவான்ல மட்டும் பார்த்தீங்கன்னா தேற்றரவாளன் 3-4 இடத்துல வந்திருக்கு. இப்போ இந்த தேற்றரவாளன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் அதுக்கு பின்னாடி கொஞ்சம் விஷயம் இருக்கு. என்னன்னா, பாலஸ்தீன்ல அந்த மக்களுடைய பாஷை என்ன, என்ன பாஷை அவங்க பேசுனாங்க? ஈசா நபி இருக்கும்போது அந்த மக்கள் என்ன பாஷை பேசுனாங்க? இப்ராஹிம் நபி பேசின பாஷை வேற, அது இப்ரானி பாஷைன்னு சொல்லுவாங்க. இப்ராஹிம் நபி பேசின பாஷை வேற, அது ஹீப்ரு, இந்த மாதிரி இப்ரானின்னு சொல்லுவாங்க. வேற வேற பாஷைகள்.